திருத்திவிட்ட நேர்த்தியான மீசையும் நேர்மையான குணமும் இருந்தது ராஜபாண்டியிடம். அவர் காவல்துறை அதிகாரியாக வேலை பார்ப்பதால் கட்டுப்பாடுகளுக்கும் கண்டிப்புகளுக்கும் அவரிடம் பஞ்சமில்லை. காவல்துறையில் அவர் மிகவும் சிறந்த நேர்மையான அதிகாரியாகவும் இருந்தார். தன் மனைவி குழந்தைகள் மீது அதிக அன்பும் வைத்திருந்தார். அவருக்கு இரண்டு குழந்தைகள், வைஷ்ணவி என்ற பெண்ணும் பரத் என்ற மகனும் இருந்தனர். ராஜபாண்டி தன் பிள்ளைகளிடம் மிகவும் கண்டிப்புடன் இருப்பார். பாசமாகவும் நடந்து கொள்வார். ராஜபாண்டியின் பிள்ளைகள் சிறு வயதில் தன் அப்பாவின் கண்டிப்புகளையும் கட்டுப்பாடுகளையும் பொறுத்து கொண்டு இருந்தவர்கள் அவர்கள் வளர வளர தன் அப்பாவை கொஞ்சம் கொஞ்சமாக வெறுத்தனர். இந்த விஷயம் அவருக்கு தெரியாத நிலையில் அவர்கள் கல்லூரி காலத்திலும் கண்டிப்புடன் இருந்தார். இதனால் கோபமடைந்த அவருடைய மகனும் மகளும் தன் அப்பாவை எதிர்த்து கோபமாக பேச ஆரம்பித்தனர். இதை கொஞ்சமும் எதிர்பாராத ராஜபாண்டி அதிர்ந்தே போனார். காவல் நிலையத்தில் அவர் பேச்சுக்கு மறுபேச்சு யாரும் பேசாத நிலையில் அவருடைய வீட்டில் பிள்ளைகளை மதிக்காத போது அவர் மனது வேதனைப்பட்டது. அன்றிலிருந்து தன் பிள்ளைகளிடம் பேசுவதை தவிர்த்தார். அவருடைய மனைவிதான் தன் பிள்ளைகளுக்கும் புருஷனுக்கும் நடுவே மாட்டிக்கொண்டு தவித்தாள். தன் பிள்ளைகளையும் புருஷனையும் சமாதானம் செய்ய எவ்வளவு முயன்றும் அவளால் சமாதானம் செய்ய முடியவில்லை. தன் கணவன் மனதுடைந்த நிலையில் தெரிவதால் ராஜபாண்டியின் மனைவியும் கவலையுடன் இருந்தாள். தன் அப்பாவின் கட்டுப்பாடான பேச்சும் கண்டிப்பும் இல்லாத அவருடைய இரண்டு பிள்ளைகளும் ஏதோ மிகப்பெரிய சுதந்திரம் கிடைத்துவிட்டது போல் நினைத்து தங்கள் இஷ்டத்திற்கு ஊர் சுற்றி திரிந்தனர். ராஜபாண்டியின் மனதில் இருந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் அவர் பிள்ளைகளின் திமிரான பேச்சால் காணாமல் போனது. இந்த விஷயத்தால் அவர் மனதுடைந்த நிலையில் காவல் நிலையத்தில் அமைதியாகவே காணப்பட்டார். ஒரு நாள் மனசு சரியில்லை என்று கோயிலுக்கு போகலாமா என ராஜபாண்டி தன் மனைவியிடம் கேட்டார். தன் கணவன் கேட்டதும் தான் பார்த்து கொண்டிருந்த சமையல் வேலையை போட்டுவிட்டு அவருடன் கோயிலுக்கு சென்றாள். அப்போது தன் மனைவியிடம், நான் பிள்ளைகளை கண்டித்து வளர்த்தது தப்பா என கேட்டு கண் கலங்கினார். கோயிலில் அத்தனை பேர் மத்தியில் தன் கணவன் கண் கலங்கியது அவருடைய மனைவிக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. உடனே, என்னங்க இது, ஐம்பத்தஞ்சு வயசாக போகுது, இப்போ போய் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு, அவங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க தானே, ஏதோ கோவத்தில் பேசிட்டாங்க, இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கலாமா என தன் கைகளால் ராஜபாண்டியின் கண்ணீரை துடைத்தாள். இப்படியே கணவன் மனைவி இருவரும் வெகு நேரமாக கோயிலில் அமர்ந்து பேசியதால் நேரம் போனதே அவர்களுக்கு தெரியவில்லை.
இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஆனது. பிறகு மெதுவாக எழுந்து இருவரும் ரோட்டில் நடக்க ஆரம்பித்தனர். கொஞ்ச தூரம் சென்றதும் ஒரு உணவகத்தின் சமையல் வாசனை ராஜபாண்டியின் மூக்கை துளைக்க தன் மனைவியிடம் இங்கு சாப்பிடலாமா என கேட்டார். கோயிலுக்கு சென்று வந்ததிலிருந்து ராஜபாண்டியின் முகத்தில் ஒரு தெளிவு இருந்தது. அதனால் அவருடன் உணவகத்தில் சாப்பிட சம்மதித்தாள். இருவரும் வயிறார சாப்பிட்ட பிறகு, எங்க பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது சாப்பிட வாங்கணும், அவங்க பசியோட இருப்பாங்க, சமையல் செய்ய ஆரம்பிச்சேன், நீங்க கோயிலுக்கு வான்னு சொல்லவும் அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன் என்று தன் கணவனிடம் சொன்னதும், அதை மறப்பனா, பார்சல் பண்ண சொல்லியிருக்கேம்மா என்று பாசமாக சொன்னார் ராஜபாண்டி. தங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான சாப்பாட்டை வாங்கி கொண்டு இருவரும் வீட்டிற்கு வந்தனர். அவர்களுடைய மகளும் மகனும் தன் அப்பா அம்மாவை பசியோடு பாவமாக பார்த்தனர். ராஜபாண்டி எதுவும் பேசாமல் அவர் அறைக்கு சென்று விட்டார். அவருடைய மனைவிதான் பார்சல் வாங்கி வந்த சாப்பாட்டை தன் பிள்ளைகளிடம் கொடுத்தாள். பிள்ளைகள் இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். அவர்கள் பசி கொடுமையிலிருந்து தப்பித்தனர். அப்பா அம்மா வீட்டில் இல்லாததால் ஒருவேளை பசியை அவர்களால் தாங்க முடியவில்லை என்றதும் தான் அப்பா அம்மாவின் அருமை புரிந்தது. பிறகு இருவரும் சேர்ந்து தன் அப்பாவிடம் மரியாதை இல்லாமல் கோபமாக எதிர்த்து பேசியதற்கு அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். அவரின் பிள்ளைகள் தங்களின் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதும் ராஜபாண்டியின் மனது இளகி பிள்ளைகளின் முன்னாலேயே அழுதுவிட்டார். அப்பா கண் கலங்கியதை பார்த்த இரண்டு பிள்ளைகளும், அப்பா அழாதீங்கப்பா என்று கண்ணீரை துடைத்து விட்டதும், அப்பா உங்ககிட்ட ரொம்பவும் கண்டிப்பா இருந்துட்டேன், நீங்க வளர்ந்ததையே மறந்து உங்களை இப்பவும் சின்ன பிள்ளையா நினைச்சிட்டேன், என் மேலையும் தப்பு இருக்கு என்று தன்மேல் உள்ள தவறையும் ஒத்துக்கொண்டு சில அறிவுரைகளை வழங்கினார். அதன் பிறகு அவர் மனது நிம்மதி அடைந்தது. அவருடைய மனைவியும் சந்தோஷப்பட்டாள். உங்கள் பிள்ளைகள் வளர வளர உங்களின் கண்டிப்பும் அவர்களிடம் பேசும் வார்த்தைகளும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத மன உளைச்சல் தான் மிஞ்சும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.